அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். மன நிம்மதி உண்டாக, மன உறுதி அதிகரிக்க இருபத்தி ஓரு நாட்கள் இந்த தண்ணீரை உங்க தலையணைக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையான ஒரு சூட்சம தாந்திரீகத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா மன நிம்மதி இல்லாததுதான். அது பணத்தால வரலாம், இல்ல உறவுகளால வரலாம், அல்லது தொழிலால வரலாம். இந்த மூன்று விஷயங்களால மன நிம்மதி இல்லாமல் குழம்பி, ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவே தீராதா, ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் எனக்கு நீங்காதா, என் வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகாதான்னு நீங்க காத்துட்டு இருக்கீங்களா? இந்த எளிமையான பரிகாரத்தை இருபத்தி ஓரு நாட்கள் நீங்க தொடர்ந்து செய்யணுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். எப்படி செய்யணுங்கிறதையும் பார்க்கலாம். ரொம்ப எளிமையான விஷயம்தான். எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்க செய்யக்கூடிய விஷயம்தான். உங்க வீட்டுல வெள்ளி பாத்திரம் இருந்தா எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்துல பித்தளை கிண்ணம் இருந்தா எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாத பட்சத்துல கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதற்கு நீங்க எவர் சில்வர், இரும்பு, பிளாஸ்டிக் யூஸ் பண்ண கூடாது. அந்த கிண்ணத்துல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பன்னீர் நிரப்பணும். பன்னீர் நிரப்பி அதுல ஒரு சந்தன வில்லை, சந்தன வில்லைகளாகத்தான் நீங்க வாங்கணும். சந்தன வில்லையை அந்த பன்னீருக்குள்ள போட்டு தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலை அந்த தண்ணீர், அதாவது சந்தனம் கலந்த பன்னீர் கலந்த நீரை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல கலந்துக்கோங்க. கொஞ்சமா கலந்துட்டு மீதியை வந்து கால் படாத இடத்துல அப்புறப்படுத்தலாம். இல்ல நீங்க தூங்குற இடத்துல சுத்தி எல்லா பக்கமும் தெளிச்சு விட்டுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து இருபத்தோரு நாள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்கள் மனம் உறுதி பெறும், நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும், மன நிம்மதி உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.